வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் இருபத்தி நாலாம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால எட்டரை மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ மார்க்கெட் முப்பத்தஞ்சு பாயிண்ட் தான் டவுனு. காத்தால நூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட் டவுனு. ஷுவராக நீங்கள்லாம் ஹாக்கி எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹாக்கி எடுத்து எடுக்கலைன்னா நாளைக்கு திரும்பி வாய்ப்பு வரும். ஹாக்கி டெஃபினட்டாக தூக்குங்க. Eight thousand nine fifty gold முப்பது ரூபா அப்பு, இன்னும் ஏறும். ஏன்னா அடுத்த வருஷம் யூஎஸ் டாலர் வந்து பத்து பர்சன்ட் கரெக்டாக ஒன்று மார்கன் ஸ்டான்லி சொல்லியிருக்கிறாரு. மார்கன் ஸ்டான்லி மட்டும் சொல்லலை, பாண்ட் மார்க்கெட்டே ஒரு கிராக் இருக்கும்னு ஜேமி டைமன் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் உங்களுக்கு சொன்னால் பிடிக்காது, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், டெஃபினட்டாக பாண்ட் மார்க்கெட்டில் ஒரு கிராக் வரும் அப்படி. ஸ்காட் பெசன்ட் என்ன சொல்கிறாரு, அமெரிக்கா டிஃபால்ட் ஆகாது, அதோட ஆப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஃபில்ஃபில் பண்ணுங்கிறாங்க. சார் யாருக்கு அதில் பூ வைக்கிறீங்க? நோட் அடித்து எங்களுக்கு கொடுப்பீங்க, அந்த நோட்டை நாங்கள் வாங்கிட்டு போகணும், இதை தான் சொல்ல வரீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது மார்க்கெட்டில் ஹாக்கியை விட்றதுக்கு. மார்க்கெட் எங்கேயும் போக போவதில்லை. நூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு இறக்கி இன்றைக்கி ஒரு அம் நூற்றி ஐம்பது பாயிண்ட் ஏற்றினாலும் நாளைக்கு திரும்பி டமால்னு போட தான் போகிறீங்க. நாளைக்கு இல்லாட்டா நாளைக்கு போட போகிறீங்க. ஏன்னா மார்க்கெட் ஓவராலாக க்ளூமியாக தான் இருக்குது. Nintendo ஸ்விட்ச் டூ அப்படிங்கிறது ஜூன் ஃபிஃப்த்து வரப்போகுது. அதில் வந்து ஜப்பானில் ரீட்டைல் மூலமாக புஷ் பண்ணுறதுக்கு பெருசாக பெருசாக எஃபர்ட் எடுத்துகிட்ருக்காங்க. Nintendo இப்போதைக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ், பக்கத்தில் எங்கேயும் போயிடாதீங்க. இதுதான் இன்டர்நேஷ்னல் நியூஸு. இதுக்கப்புறமா வந்து இந்தியா நியூஸ் பக்கம் திருப்புவோம். இந்தியாவில் நீங்கள் டெஃபினட்டாக நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் பல ஸ்டாக்குக்கு இன்றைக்கி ஹாக்கியை எடுத்திருப்பீங்க. இன்றைக்கி எஸ்பெஷலி நீங்கள் Tata Motors வாங்கியிருந்தீங்கன்னா ரெக்கார்ட் டேட் ஜூன் ஆறு. இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா ஆறு ரூபா டிவிடெண்ட்டும் கிடைக்கும். அதையும் நீங்கள் சப்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் ரொம்ப குறியாக இருந்தீங்கன்னா. இருந்தாலும் நல்ல கம்பெனி. ஏன்னா இந்த மா வருஷத்தில் வந்து மஹேந்திராவும் டாட்டாவும் இபிட்டா பாசிட்டிவ் ஆகிடுவாங்க. ஸோ அவங்களோட இந்த பிஸ்னஸ்ஸு இவி பிஸ்னஸே தனியாக ப்ராஃபிட்டபிள் ஆகிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுதான் முதல்ல இன்னைக்கு நியூஸு. Vinfast என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் தூத்துக்குடி பக்கத்தில் ரெண்டு பில்லியன் டாலர் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஆந்திரா தெலுங்கானா பக்கத்தில் போகிறோம், அங்கேயும் நாங்கள் பெருசாக என்ட்ரி கொடுக்க போகிறோம்னு. Vinfast எவ்வளோ தூரம் பண்ணுறதுன்னு தெரியாது. பட் இது பிஒய்டி மாதிரி ஒரு சீப் காரு, எப்படி போகிறதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதே சமயத்தில் ஒரு யூனியன் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, Tesla வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறது இல்லைன்னு, இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறதை விட்டுருங்க, காரை இங்கே விற்கிறது கூட இலைட்டு ஆளுங்க ஒன்று ரெண்டு கார் தான் வாங்குவாங்களே தவிர பெருசாக இந்தியாவில் பிரேக் த்ரூ கிடைக்காது. Tesla கார் இந்தியா விற்காட்டா ரொம்ப கஷ்டம். அதனால அவர் வராமல் இருக்கிறதே அவருக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. Vinfast வந்து டயர் டூ டயர் த்ரீ சிட்டியில் டீலர்லாம் அப்பாயிண்ட் பண்ணி அங்கே தான் இவி டிமாண்ட் வருங்கிறாரு. ஸோ ஓவராலாக இவி கார்ஸ் நல்லா பண்ணும் அப்படிங்கிறாங்க. டிவிஎஸோட சேல்ஸு இந்த ம மே மாதத்தில் பதினேழு பர்சன்ட் ஆகிருக்கு இயர் ஆன் இயர். அதே சமயத்தில் பஜாஜோட சேல்ஸு இயர் ஆன் இயர் எட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒரு மாதிரி பரவாயில்ல. பட் இது ஓவரால் சேல்ஸ்னால எக்ஸ்போர்ட் ஏறிட்டா இல்லை இந்தியாவில் லோக்கல் சேல்ஸ் ஏறிட்டான்னு பின்னாடி தான் தெரியும். பட் இது ஓவராலாக வந்து இந்தியாவுக்கு நற்செய்தி. That is இந்த டாப் த்ரீ கம்பெனிஸு கண்ட்ரோல் பண்ணுவாங்க இவி மார்க்கெட்டை. இதில் உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். ஓலா சோலா கடையை மூடுற டைம் வந்துருச்சு. என்னைக்கு மூடுவாங்கிறது தான் கேள்வி. எனிவே, பணம் போட்டவனும் தலையில் வெள்ளத்துண்டை போட்டுக்கிட்டு கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு சொல்ல வேண்டிதான். ஸோ அடுத்த நியூஸ் வந்து நம்ம வந்து ஆட்டோ சேல்ஸு இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கார் சேல்ஸு ஃப்ளாட்டு. ஃப்ளாட்னா என்னென்னா, வாகன் என்ன சொல்கிறான், year on year four percent drop. போன வருஷம் மூணு லட்சம் வண்டி விற்றா இந்த வருஷம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தெண்டாயிரம் வண்டி தான் விற்றுருக்குங்கிறான். ஸோ ஓவராலாக மார்க்கெட் படுத்த படுக்கையில் இருக்குது, ஐசியூவில் இருக்குது, இப்போதைக்கு எழுந்துக்க முடியாது. அதனால் எல்லா சேல்ஸும் டவுனு. Tata Motors ஹோல்சேல் நம்பரை ஏற்றலை, பதினோரு பர்சன்ட் இறக்கியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் யூனிட்டு, போன மே நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு யூனிட்டு. இவங்க வந்து மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா இருபத்தி ஒரு பர்சன்ட் ஏறி ஐம்பத்தி ரெண்டாயிரம் நம்பரில் இருக்காங்க. ஐஸ் அண்ட் இவி போர்ட்ஃபோலியோவில் நல்ல டிமாண்ட் இருக்குது. வாகன் பிவி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குங்கிறாங்க. Toyota Kirloskar twenty two percent growth. Maruti Suzuki and Hyundai Motor May நம்பர்ஸை லேட்டர் தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டை டம்ப் பண்ணியிருக்காங்களே தவிர ரீட்டைல் மார்க்கெட்டில் பெருசாக க்ரோத்தே கிடையாது. ஸ்மால் கார்ஸ் வந்து எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் க்ரோ ஆகலைன்னா நீங்கள் பெருசாக ஒன்றும் ரிசல்ட் வராது, படுத்த படுக்கையாக படுத்துரும். மார்க்கெட் க்ரோ பண்ணோன்னா ஸ்மால் பிஸ்னஸ் க்ரோ ஆகணும், ஸ்மால் பிஸ்னஸ் க்ரோ ஆனால் ஸ்மால் கார் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஸ்மால் கார் வாங்கிறதுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இது மார்க்கெட்டில் ஹெவி ப்ரெஷராக இருக்குது. அதே சமயத்தில் இப்போ டாட்டாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பதாயிரம் கோடி வார் செஸ்ட் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த முப்பதாயிரம் கோடி வார் செஸ்ட்டை வந்து நாங்கள் வந்து இறக்க போகிறது நியூ ஜெனரேஷன் பிஸ்னஸ் அப்படின்னா மூணு டிவிஷன் பேசுகிறாங்க. ஒன்று டாடா எலக்ட்ரானிக்ஸ், இந்த மேனுஃபேக்சரிங் ஆர்மு, இன்னொன்று டாடா டிஜிட்டலு, மூணாவது ஏர் இண்டியா. இந்த மூணையும் சேர்த்து முப்பதாயிரம் கோடி இறக்க போகிறோம் அப்படிங்கிறார். அதே சமயத்தில் கேம்பல் வில்சன் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் எங்கேயாவது ஒரு பிளெயின் சும்மா இருக்குன்னா அந்த பிளெயினை கை போட்டு நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம். எங்கள்கிட்ட நாங்கள் நம்பர் ஆஃப் பிளெயின்ஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். நாங்கள் நியரிங் ப்ராஃபிட்டபிலிட்டி, அடுத்த வருஷம் ஷுவராக ப்ராஃபிட்டுக்கு போயிடுவோம். ஆனால் எங்களுக்கு இப்போதைக்கு பப்ளிக்காக போகணுங்கிறது அவசியம் கிடையாது. அதனால இந்த பப்ளிக்காக போகிறதுங்கிறது லேட்டர். இப்போதைக்கு எங்களுக்கு காசு தேவையில்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் நாங்கள் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுவோம் அப்படின்னு அவர் திரும்பி திரும்பி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அவங்கள கொஞ்சம் கேஷ் இறக்க போகிறதா டாடா அண்ட் சன்ஸ் சொல்லியிருக்காங்க. கேஷை இறக்குவாங்கன்னு நம்ம நம்புவோம். ஏன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸுக்கு டெஃபினட்டாக கேஷ் வேணும். டாடா டிஜிட்டலில் வந்து ஒரு புது சிஇஓவே வரணும். அதில் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, பல விஷயங்களில் வந்து க்ரோத்து வேணும்னா அவங்க வந்து க்ரோத் அண்ட் ஜஸ்டேஷன் பீரியட் ஜாஸ்தியாக இருக்கணும்னு. இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டாடா டிஜிட்டல் வந்து டாப் டென்னில் வந்திருக்கு. என் சந்திரசேகர் நவ் என்ன பண்ணுறாருன்னா, கோர் பிஸ்னஸில் கோஆப்ரேட் பண்ணுவோம், ஃபோக்கஸை ஷார்பன் பண்ணலான்னு சொல்லினதுனால தான் டாடா கெமிக்கல்ஸ்லேருந்து அவர் ரிசைன் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் டைட்டன் தனிஷ்க்கு கேரட் லேன் மியா எல்லா ஊர்லேயும் தனித்தனியாக பிராண்டட் செக்மெண்ட்ஸு திறக்கிறாங்க. மியா ஷோரூம் தனியாக நேற்று பார்த்தேன். அதே மாதிரி கேரட் லேன் தனியாக, தனிஷ்க் தனியாக, மூணும் பல இடத்துல திறக்கிறாங்க நான் பார்த்தேன். சுமிட்டோமோ மிட்சுயி பேங்கிங் கார்பரேஷனு எங்களுக்கு தனியாக ஒரு ஹோலி ஓன்டு ஆர்ம் திறக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த ஹோல்லி ஓன்டு சப்சிடரி எதுக்குன்னா, அது மூலமாக தான் எஸ் பேங்க்கில் ஒரு கண்ட்ரோலிங் ஸ்டேக் வாங்க போகிறாங்க. இந்த எஸ் பேங்க்கில் இந்த செய்தி வந்த உடனே டபால்னு எட்டு பர்சன்ட் இன்றைக்கி ஏறிடுச்சு. ஆனால் இந்த நியூஸில் ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி தான் லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கை வாங்கிறதுக்கு டிபிஎஸ் இதே மாதிரி அப்ரூவல் கேட்டு தான் வாங்கினாங்க. L&T என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நியூக்ளியர் இண்டஸ்ட்ரியில் இறங்க போகிறோம், நாங்களே நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் பண்ண போகிறோம், கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்த பிளான் படி, அதில் எஸ்பெஷலி ஸ்மால் நியூக்ளியர் ரியாக்டர்ஸில் நாங்கள் இப்போ என்ட்ரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க.
இது வந்து யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜிலேருந்து ஸ்மால் மாடுலர் ரியாக்டர் டெக்னாலஜியை கொண்டு வரதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சுங்கிறாங்க. ஸோ கம்பெனி ஒரு லீடிங் ரோல் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ L&T வந்து ஸ்மால் நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எப்போ என்றைக்கு ரெடி ஆகும்னு தெரியாது. இப்போதைக்கு சப்ளையர் லயபிலிட்டி வந்து ஒரு மேஜர் ரெட் ஃப்ளாக். பட் இதை ரிசால்வ் பண்ணிட்டோன்னா தான் பார்லிமெண்ட் கிளியரன்ஸோடு அப்போ தான் இறங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக நானூற்றம்பது குளோபல் ரியாக்டர்ஸ்லேருந்து இந்தியாவில் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தேழு ரியாக்டர் இருக்குது. நம்மளது வந்து less than ten percent of the globe இருக்குது. ரஃப்லி ஒன்லி ஃபைவ் பர்சன்ட்டு. நம்ம இன்க்ரீஸ் பண்ணோன்னா ப்ரைவேட் செக்டர் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். கவர்மெண்ட்டும் அதில் இன்ட்ரெஸ்ட் புஷ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. Tata Power, Reliance, Adani group already நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடின்னு சொல்லிட்டாங்க. ஓவராலாக ப்ரைவேட் செக்டர் பார்ட்டிசிபேஷன் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்றைக்கி ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த வீக்னஸ்லேருந்து புஷ் பண்ணி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் புஷ் பண்ணி மார்க்கெட் தூக்கினாலும் திரும்பி மார்க்கெட்டை அடிப்பாங்க. சாட்டர்டே வந்து GDP ஃபிகர்ஸ் வந்தது. அந்த GDP ஃபிகர்ஸ் வந்து நீங்கள் அப்படியே பார்க்கக்கூடாது. ஜிவிஏ கிராஸ் வேல்யூ ஆடடையும் பார்க்கணும். கிராஸ் வேல்யூ ஆடட் ஃபிகருக்கு நெட் டேக்ஸஸ் அப்படின்னா கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணுற டேக்ஸும் பே பண்ணுற சப்சிடியும் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிகர் வருதான் GDP. ஜிவிஏ வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் தான் இருந்தது. ஹை டேக்ஸ் கலெக்ஷன் காமிச்சிட்டு சப்சிடி பே அவுட்டை அடுத்த குவார்ட்டருக்கு தள்ளி போட்டதுனால ஹையாக உங்களுக்கு GDP காட்டுது. இது ஒரு மைல்டு அப்டிக் தான். ஜிவிஏ தான் actual number. High tax and low subsidy effect எடுத்துட்டிங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோருக்கு பதிலாக சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கு இறங்கிடும். ஆறு பர்சன்ட் தான் GDP இருக்கும். அதனால் மார்க்கெட் அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகலை. ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கும் மற்றவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, கரன்சி மார்க்கெட்டில் ஓவரால் ப்ரெஷர் இருக்கும், மார்கன் ஸ்டான்லி நைன் பர்சன்ட் அடி வாங்கும் டாலருங்கிற சொல்கிறதுக்கும், ஃப்ரைடே மீட்டிங் போது ஆர்பிஐ ரேட் கட் பண்ணுங்கிறதுனால ஷார்ட் டேர்மில் எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவும் அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே எயிட்டி செவனை தாண்டிடும்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப பெசிமிஸ்டிக்காக சொல்கிறாங்க. இப்போ வந்து ஜெரோம் பவல் ஹோல்டு பண்ணி இவர் ரேட்டை திரும்பி கட் பண்ணார்னா ரூபா உடனே விழணும். ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, net short position eighty five billion dollars R B I இருக்குது. அது இப்போ மெச்சூரிட்டிக்கு வந்துருச்சு. ஆர்பிஐ எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர் செக் வெட்டணும். இந்த எண்பத்தஞ்சு பில்லியன் டாலரை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஆர்பிஐ ஃபாரெக்ஸை ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்குமா வாங்காதாங்கிறது தான் கேள்வி. அப்படி வாங்கலைன்னா ரூபா இன்னும் ஃபாஸ்ட்டாக கீழே இறங்கும்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்பிஐ ஆர்டிஃபிஷியலாக ருப்பியை மேலே வச்சுருக்காங்க. எவ்வளோ நாள் தாங்கிறதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.